அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, I'm Asma from ASMA'S Kitchen. Welcome back to another vlog. இந்த vlog பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ரமலான் மாதம் வந்தாலே ஒரு ஹாப்பினஸ், ஒரு குட் வைப்ஸ் வந்துடும். அதோடு இந்த லைட்னிங்கும் சேர்த்து நம்ம வந்து வைக்கும்போது வீட்டில் இன்னும் கொஞ்சம் ஹாப்பினஸ் எக்ஸ்ட்ராவாக ஆயிரும். ஸோ அதே மாதிரி தான் இந்த விலாக்லேயும் உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிளிப்ஸோட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இஃப்தியார்லேருந்து சஹர் வரைக்கும் என்னெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுக்க முழுக்க பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ண வேண்டாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இஃப்தியார் முடிஞ்சு சஹருக்கு நம்ம சமைப்போம் இல்லையா, ஈவினிங் ஒரு seven thirty eight o'clock போல், அப்போ எடுத்த vlog தான் இது. ஆக்சுவலி ரெண்டு வருஷமாக பார்த்திங்கன்னா நோன்பு நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா இன்னி இன்றைக்கி நைட்டோடவே இந்த லைட்னிங் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணுற வேலைலாம் செஞ்சுருவேன். பட் இந்த வருஷம்தான் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஹெல்த்து கொஞ்சம் சரியில்லாததுனால எனக்கு லைட்னிங்கு ப்ளஸ் குழந்தைங்கள சமாளிச்சுட்டு ஃபாஸ்டிங் வச்சுட்டு வீட்டு வேலைலாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் அது என்னன்னே தெரியல, இந்த நோன்பு கொஞ்சம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே இந்த ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். மேபி எனக்கு மட்டும்தானா இருக்குது அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த ஃபாஸ்டிங்ஸ்லாம் பா இந்த மந்த்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே மூவ் ஆகுற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் ரொம்ப சிரமம் இல்லாமல் ஈஸியாகவே நோன்பு போயிட்டுருக்கு. ஸோ அதனாலவே என்னமோ எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம லைட்னிங் எல்லாம் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் வந்து கிச்சனில் நின்று சமைக்கும்போது இன்னும் டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். தானாகவே இந்த லைட்டிங்லாம் பார்க்கும்போது எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன் பக்கம் போய் நின்று சமைக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆக்சுவலி ரெண்டு வருஷமாக கரெக்டாக இந்த ரமலான் மாதம் மட்டத்தில் மட்டும்தான் நான் வந்து அந்த லைட்னிங் போடுவேன். அதுக்கப்புறம் எடுத்து இந்த இந்த பேக் காமிச்சல்ல அதுக்குள்ளே போட்டு ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு எடுத்து வச்சுருவேன். ஸோ அதனாலவோ என்னவோ இன்ன வரைக்கும் இது வந்து ரிப்பேர்லாம் ஆகாமல் அப்படியே இருக்குது. லைட்டு இன்னும் கூட வந்துக்கிட்டு இருக்குது. லைட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி பார்க்கும்போது அப்படியே ஒரு ஒரு சூப்பரான ஒரு ஃபீலிங்கு. கிச்சன் பார்க்கும்போதே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம என்ன தான் வந்து மாடுலர் கிச்சன் இல்லைனாலும் நம்ம இருக்கிற ப்ளேஸில் நம்ம அழகாக டெக்கரேஷன் பண்ணி பார்க்குறதே ஒரு தனி ஹாப்பினஸ் தான். லைட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு எனர்ஜி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் செஹருக்கு தான் சமைச்சிட்ருக்கேன். அண்ட் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். மற்ற டெக்கரேஷனை விட எனக்கு லைட்டெல்லாம் செட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ செஹருக்காக நான் ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் இதை வந்து அரைக்கிறேன். ஆக்சுவலி இந்த காரக்குழம்புன்னு சொல்லுவாங்க, உருதுல பார்த்திங்கன்னா கட்டா சால்னான்னு சொல்லுவாங்க. இது அவ்வளோவா நான் வந்து மேக் பண்ண மாட்டேன் வீட்டில். ஏன்னா ரொம்ப ரேராக தான் கட்டா சால்னா எங்கள் வீட்டில் சாப்பிடுவோம். பட் இன்றைக்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு ஹஸ்பண்ட் ஆசைப்பட்டாங்க, அதனால தான் இந்த ரெசிபி நான் செஞ்சிட்ருக்கேன். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, பட் தெரியாதவங்க வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா தான் இருக்கும் இதுவும்.
எப்போவுமே ஒரே மாதிரி சிக்கன் கிரேவி இல்லாமல் இந்த மாதிரி காராமணி போட்டு காரக்குழம்பு வச்சு பாருங்கள். ஒரு எ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சீரகமும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் சீரகம் போதும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வெங்காயம் சேர்த்தா போதும். நான் பெரிய வெங்காயம் இருக்கனால ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நம்ம வந்து மிக்சர் ஜாரில் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி அரைச்சிருக்கோம். ஸோ அதனால தான் இதில் வந்து ஒரு ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் மட்டும்தான் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா மசிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயம் விழுதை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் விழுது பார்த்திங்கன்னா அரைக்கும் போது கொஞ்சம் பச்சை வாசனையோடு இருக்கும். ஸோ அதனால் அதை ஒரு ரெண்டு நிமிஷமாச்சு நம்ம குக் பண்ணணும். ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டோன்னா அது நல்லா கொதிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டே ரெண்டு தேங்காய் பத்தையை சேர்த்து அரைச்சிருக்கேன். தேங்காய் அரைப்படும் போது ரொம்ப மையாக அரைப்படாமல் இருந்துச்சுன்னா அதில் ஒரு பாதி தக்காளி சேர்த்து அரைச்சிக்கோங்க, நல்லா ஸ்மூதியாக வந்துடும். இப்போ அந்த வெங் அந்த தேங்காவும் விழுது சேர்த்தாச்சு. விழுது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள் இந்த நாலு மசாலா மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலாம் நீங்கள் எப்போவுமே ஆஸ் யூஷுவல் குழம்புக்கு எப்படி போடுவீங்களோ உங்கள் டேஸ்ட்டுக்கு அக்கார்டிங் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா, அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து டைல்யூட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ஆற ஆற கொஞ்சம் கெட்டி பதம் கொடுக்கும். ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் நல்லா காரமணியை ஊற வச்சு ஒரு மிக்சி குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதுவும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் கொத்தமல்லியை உள்ளே சேர்த்துருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும் கொத்தமல்லி சேர்க்கும்போது. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபைனலாக பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சம் புளிப்பு தன்மை கொடுக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக புளி கரைச்சி சேர்த்துருக்கேன். நம்ம ஸ்டார்டிங்லேருந்து உப்பு சேர்க்கவே இல்லை. ஸோ அதனால் இப்போ மொத்தமாக சேர்த்து உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான காரமணி குழம்பு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட தொட்டுக்க பார்த்திங்கன்னா கறி வடை, எங்கள் உருதுல பார்த்திங்கன்னா ஷாமியான்னு சொல்லுவோம், சிக்கன் ஷாமியா. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே இந்த கறி வடைக்கு ரொம்ப அடிக்ட் ஆகியிருக்காங்க. சுட்டுட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அப்படியே நைஸாக சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கறி வடை. இந்த கறி வடை ரெசிபி சிக்கனில், மட்டனில், பீஃப்லன்ட்டு ஏகப்பட்ட ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வேணால் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கறி வடை சுட்டு எடுத்தாச்சு.
இன்றைக்கி வந்து நைட்டு டின்னருக்கு வந்து குழந்தைங்களுக்கு இதுதான். நாங்கள் வந்து செஹருக்கு தான் இதை எடுத்து வச்சு சாப்பிட போகிறோம். இந்த கறி வடையோட மசாலா, அதாவது அந்த டோ பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம செஹருக்கு ஏஞ்சி ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு டின்னர் கொடுத்துட்டு போய் தூங்க வேண்டியது தான், அவ்வளோதான். மார்னிங் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு கொடுக்குறது அப்படின்ட்டு மண்டைக்குள்ளே யோசிச்சுட்டே இருக்கேன். ஏன்னா நோன்பு நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ராகி மால்ட்டு, பாதாம் மில்க் இந்த மாதிரி தான் வந்து அடிக்கடி செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு கூட அவங்களுக்கு போர் அடித்து போயிடுது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கான டின்னர் ரெடி ஆகிடுச்சு. அவங்களுக்கு பிரேக் டின்னர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கிச்சனில் ஒர்க் இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து பிஸ்கெட்ஸ் அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி கிச்சனை கொஞ்சம் நீட் பண்ணி வச்சுட்டு தான் தூங்குவேன். ஹஸ்பண்டும் நானும் பார்த்திங்கன்னா நோன்பு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நைட்டு டின்னர் எடுத்துக்கிறதே இல்லை. அந்த கஞ்சி, வடை, வாழைப்பழம் இதெல்லாம் சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிரும். அப்புறம் செஹருக்கு சாப்பிட முடியாதுங்கிறதுனால நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா எப் நோன்பு வந்ததுலேருந்து டின்னர் எடுத்துக்கிறது கிடையாது. வயிறு ஃபுல்லாகவே தான் இருக்கும். ஸோ அவ்வளோதான், எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி ஒதுங்க வச்சுட்டு இப்போ வந்து தூங்க போகிறோம். நைட்டு செஹருக்கு பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இப்போ தான் தூங்கின மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்து டைம் பார்த்திங்கன்னா நாலு மணி ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் சூடு பண்ணிவிட்டு கறி வடையும் வந்து சுட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சிக்கன் கிரேவி ஹஸ்பண்டுக்கு வந்து காலையில் செஞ்சது இருந்துச்சு, அதை தான் வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன். சாப்பிட்டது டீ போட்டாச்சு. நல்லா இஞ்சி டீ போட்டு குடிச்சிட்டு கூடவே கொஞ்சமாக பட்டர் பிஸ்கெட் சாப்பிட்டுட்டோன்னா அவ்வளோதான், எங்களுடைய செஹர் வந்து நல்லா அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராகவே முடிஞ்சிருச்சு. எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் செஹர் அப்போ கூட வந்து அந்த டீ பிஸ்கெட் சாப்பிட்ற பழக்கம் போகவே போகாது. எவ்வளோ தான் வந்து செஹர் சாப்பிட்டாலும் அந்த டீ பிஸ்கெட்டில் தான் வந்து ஒரு நிறைவு இருக்குது. அதுதான் வந்து ஃபைனல் டச் மாதிரி. ஒரு ரெண்டு பிஸ்கெட் சாப்பிட்டாலும் ஏதோ ஒரு திருப்தியாக இருக்கும். எத்தனை பேர் இப்படி செய்கிறீங்கன்னு சொல்லுங்கள். செஹருக்கு வந்து அந்த டீ கூட ஒரு பிஸ்கெட்டாச்சும் தொட்டு சாப்பிட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து மார்னிங் பார்க்கலாம். மார்னிங் பார்த்திங்கன்னா நோன்பு அப்போல்லாம் ஏந்திரிக்கவே முடியாது. டக்கு டக்குன்னு எழுந்திரிச்சு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு தான் பண்ணணும். ஏன்னா லன்ச் வந்து காராமணி குழம்பும் கறி வடை தான் நான் வந்து அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ அதனால பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் ரெண்டு நாள் கொடுத்துட்ருக்கனால இப்போ வந்து அவங்களுக்கு பேன் கேக் தான் வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். பனானா ஆல்சோ இருக்கிறதுனால பனானா போட்டு ஒரு சூப்பரான டேஸ்டியான பேன் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டே ரெண்டு பேருங்க தானே, ஸோ அவங்களுக்காக ரெண்டு பனானா மட்டும் போதும். ஒரு முட்டை எடுத்து வச்சுக்கோங்க ரூம் டெம்ப்ரேச்சரில்.
ஆக்சுவலி இந்த பனானா பேன் கேக் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். பட் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சமாச்சும் வயிறு வந்து ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கணும். இந்த பனானா வந்து நல்லா குழஞ்சி வரணும். நீங்கள் அதை ஃபோக் வச்சு கூட பண்ணிக்கலாம், இல்லை கையிலேயே மசிச்சுக்கலாம், இல்லைன்னா பொட்டேட்டோ ஸ்மாஷர் வச்சு ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் ஹெல்த்தியாக செய்யணுன்னா நீங்கள் ப்ரௌன் சுகர் இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ப்ரௌன் சுகர் வந்து ஒரு நல்ல சாய்ஸு. பட் இப்போ என்கிட்ட இல்லாதனால நான் ஒயிட் சுகரே சேர்த்துருக்கேன். இப்போ முட்டை சேர்த்துருக்கனால அந்த கொஞ்சம் பச்சை வாசனை வரக்கூடாது முட்டை வாடைங்கிறதுனால ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு சிட்டிகை பேக்கிங் சோடா சேர்த்துட்டு கால் கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா தான் அந்த சுகரெல்லாம் வந்து நல்லா கரைஞ்சி வரும். இப்போ நம்ம வந்து கால் கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். மைதா ஸ்கிப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கோதுமை மாவு கூட சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா ராகி ஃப்ளார் கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து மைதா மாவில் தான் பேன் கேக் செய்ய போகிறேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு ஒன் டீஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கணும். ஆயில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் இதை வந்து கொஞ்சம் மூடி போட்டு வச்சுருங்க. அதுக்குள்ளே பாப்பாலாம் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. வஹீதா பாப்பா அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். கிச்சனுக்கே வந்துடுவாங்க, நான் வந்து பிஸியாக இருக்கிறதுனால. பையன் பேர் வந்து உமர், அவனே வந்து ரெடி ஆயிடுவான். பாப்பா வந்து இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்ருக்கா. இன்னும் அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து அவளே எடுத்து போட்டுக்க, யூனிஃபார்ம்லாம் எடுத்து போட்டுக்க வராது. ஸோ அதனால் வந்து போட்டு விடுற மாதிரி இருக்கும். நிறைய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்காக தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். பையன் வந்து தேர்டு படிச்சுட்ருக்கான், பாப்பா வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்ருக்காங்க. அடுத்த வருஷம் இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் போக போகிறாங்க. அண்ட் பாப்பா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டோம் போதும். மற்றபடி சாக்ஸ் போடுறது, ஐடி கார்டு இதெல்லாம் வந்து அவங்களே பார்த்துப்பாங்க. லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சாதத்தோட காராமணி குழம்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். தொட்டுக்க மட்டும் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கறி வடை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு பேருக்கும் வந்து டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணியாச்சு. லஞ்ச் பேக் பண்ணிட்டோம்னாலே பாதி வேலை முடிஞ்சு போயிடும். நோன்பு மாதம் அப்படிங்கிறதுனால இப்போல்லாம் வந்து அடிக்கடி ஃப்ரெஷ்ஷாகவும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் சமைச்சு கொடுக்க முடியல. வீட்டில் என்ன இருக்கோ அதுதான் வந்து பேக் பண்ணி கொடுத்துக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. என்ன பேக் பண்ணி கொடுத்தாலும் வந்து எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ருவாங்க. பட் ஆர்ட்ரு போடுவாங்க, எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்ன்ட்டு. இல்லைம்மா இதுதான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் கேட்டுப்பாங்க, ஓகே அப்படின்ட்டு.
அவ்வளோதான். இப்போ லன்ச் பேக் பண்ணியாச்சு. அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து பேன் கேக் வந்து செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். நான்ஸ்டிக் பேன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கீழே வந்து அடி பிடிக்காமல் வரும். ஸோ அதனால் நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கேன். இதில் ஒரே ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம வந்து இந்த பேன் கேக் பேட்டர் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து கீ அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து நடுவில் தான் அப்ளை பண்ண போகிறேன். கொஞ்சம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கீ அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப கீ வேணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு வந்து பேனில் ஒட்டாமல் வரணுன்றதுக்காக தான். ஒரு டென் செகண்ட்ஸ் மூடி வச்சாலே போதும், நல்லா ஈஸியாக ஃப்ளஃபியாக பொங்கி வந்துடும். இதை திருப்பி போடணுன்னு அவசியம் இல்லை, பட் இருந்தாலும் திருப்பி போட்டு நான் வந்து சுட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் கீக்கு பதில் இதை ப பட்டரில் கூட செஞ்சிடலாம், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை பார்க்கும்போதே நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது, சாப்பிடணும் போல் இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இருக்கிற எல்லா பேட்டர்லேயும் வந்து பேன் கேக் ரெடி பண்ணிக்கிறேன். நான் எடுத்திருக்கிற பேட்டரில் பார்த்திங்கன்னா நாலு பேன் கேக் வரும், அந்தளவுக்கு வந்து நான் சேர்த்துருக்கேன். பட் நான் மூணு தான் சுட்டு எடுத்தேன். லாஸ்ட்டு ஒன் ஒரு ஒரு பேன் கேக் வர அளவுக்கு பேட்டர் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ரெண்டு பேர் தானே இருக்காங்க, மூணு மட்டும்தான் சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் சாப்பிட முடியாது அவங்களால. இதுக்கு மேலே வந்து லைட்டாக ஹனி சேர்த்துக்கிறேன். அவங்களுக்கு அப்படியே வெறுமனே கொடுத்தா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காதுன்ட்டு சைடு ஃபுல்லாக நல்லா பனானா வச்சு டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிட்ருவாங்க. அண்ட் இந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதும் அவங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் வந்துடுச்சு, இதை உடனே டேஸ்ட்டு பண்ணணுன்ட்டு. இந்த பனானா பேன் கேக் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி இப்போல்லாம் நிறைய கேக் பண்ணுறதை நிறுத்திட்டேன், மைதா நிறைய சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக. அதனால தான் இன் ரொம்ப நாள் ஆனதுக்குனால தான் நான் வந்து இன்றைக்கி மைதா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் மைதா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கோதுமை மாவு ராகி மாவில் கூட செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு. லன்ச் கூட எடுத்துகிட்டு அவங்கள ட்ராப் பண்ணி வந்துடுறேன். குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா தொழுதுட்டு ஈவினிங் போல் இஃப்தியாருக்கு தான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான இஃப்தியார் தான். இன்னும் ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுனால ரொம்ப வந்து சிம்பிளான இஃப்தியார் மெனு தான் இன்றைக்கி. வெறும் வந்து பனானா, அதாவது வாழைக்காய் பஜ்ஜியும் கஞ்சி மட்டும்தான். அதுக்கப்புறம் வீட்லேயே ரெண்டு மூணு ஜூஸ் இருந்ததுனால ஃப்ரிட்ஜில் அதுவே வந்து கொடுத்தாச்சு. ஸோ பாப்பா பார்த்திங்கன்னா கிச்சனில் மட்டும் லைட்னிங் இருக்குது, வெளியே வந்து அந்த பால்கனிலேயும் லைட்னிங் வேணும் அப்படின்ட்டு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதனால பால்கனிலேயும் லைட்னிங் போட்டாச்சு. நைட்டு நேரத்தில் வந்து ஆன் பண்ணி காமிக்கிறேன், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இந்த ரெடி மிக்ஸு. இவ்வளோ சீக்கிரமாக காலியாகும்னு நான் எதிர்பார்க்கல. நான் நினச்சேன் சமோசா வடை இதெல்லாம் செய்வோம், அதனால் இந்த மாவு இவ்வளோ சீக்கிரமாக காலி ஆகும்னு எதிர்பார்க்கல. பட் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நிறைய வாழைக்காய் பஜ்ஜியே செஞ்சிட்ருந்ததுனால மாவு சீக்கிரமாகவே காலி ஆயிடுச்சு. மறுபடியும் ப்ரிப்பேர் பண்ணி தான் எடுத்து வைக்கணும்.
அண்ட் பார்த்திங்கன்னா பாதி வாழைக்காய் பஜ்ஜிலேயே பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும். நல்லா மெலிசாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்தோம்னா அவ்வளோதான், டக்கு டக்குன்னு ஃப்ரை பண்ணியாச்சு. இன்றைக்கி இதுதான் வந்து இஃப்தியாருக்கான மெனு. பனானா, கிரேப்ஸு, ஆப்பிள்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் ரெண்டு ஜூஸ் இருந்துச்சு. ஸோ பஜ்ஜியும் நல்லா சூப்பராக வந்து சுட்டு எடுத்தாச்சு. சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா அப்படியே தஸ்தரில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். அப்புறம் சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அந்தளவுக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும் நோன்பு. அவ்வளோதான், இந்த இஃப்தியார் விலாக் வந்து இதோட முடியுது. அண்ட் பார்த்திங்கன்னா இஃப்தியாரெலாம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வெளியே வந்து நல்லா கொஞ்சம் இருட்டானதுனால லைட்னிங்லாம் ஆன் பண்ணதும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த சந்தே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வெளிச்சமாக பிரைட்டாக இருந்துச்சு. இஃப்தியார் ஓப்பன் பண்ண கையோட நான் தொழுகை நிற்கும்போது பாப்பாவும் பார்த்திங்கன்னா அழகாக தொழுகை நிற்பாங்க. அவங்க தொழுகிறது பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மாஷால்லா எப்படி அழகாக தொழுதுட்ருக்காங்க பாருங்கள். குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடணும், அவங்களுக்கு தொழுகிறது எப்படின்ட்டு. அண்ட் இந்த வீடியோ இதோட முடியுது. இதோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் ரமதான் மாதத்துலேயே நம்ம வந்து மறுபடிக்கும் மீட் பண்ணலாம். அண்ட் இந்த டெக்கரேஷன்லாம் பிடிச்சிருந்தது, இந்த விலாக் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணியிருக்கேன். அண்ட் நம்ம சேனலில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கும் மோட்டிவேட்டாக இருக்கும். அண்ட் அவ்வளோதான், இந்த விலாகும் இதோட முடியுது. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை அகைன் பார்க்குறேன். இது வரைக்கும் thank you so much for வாட்சிங். Bye bye.